திருவருளும் குருவருளும் எப்போதும் துணையாக இருக்கட்டும். திருவையும் குருவையும் எனது மனம் மெய் மொழிகளால் போற்றி வணங்குகின்றேன்.
திருமுறைகள். திருமுறைகளை பற்றி இன்று பார்க்க போகிறோம். திருமுறைகள் பனிரெண்டு. தமிழ் வேதம் என்று அழைக்கப்படுகிறது. வடமொழி வேதமாகிய ரிக் யஜுஸ் சாம அதர்வன வேதத்திற்கு நிகரானது. நமக்கு எளிதானது. பக்திக்கும் முக்திக்கும் வித்தானது நமது சொத்தானது. நாம் நம் இசைக்கும் ஓசைக்கும் ஒளிக்கும் உள்கலந்து உணர்வு தந்து உயர்வு தர வல்லது. முக்திக்கு எளிய வழி பக்தி மார்க்கம். அது நமக்கு சக்தி தந்து புத்தி தந்து முக்தி தர வல்லது. நாம் தொடுக்கும் பாமாலை பன்னிரு திருமுறைகளில் இருந்து வந்தால் பண்ணினிக்குது பாயினிக்குது பக்தி இனிக்குது என்று சிவபரம்பொருள் ஞான பூசையை உண்டு நம்மில் பரவத் தோங்குவார். நம் பரவசமாவோம், அந்த பரம்பொருளின் வசமாவோம். மற்ற வழிபாட்டு முறையில் குருவருளும் திருவருளும் மட்டும் கிடைக்கும். பக்தி மார்க்கத்தில் குருவருள் திருவருள் அடியார் அருளும் கிடைக்கிறது. இது ஆனந்தம், பரமானந்தம், சிவானந்தம் என்ற ஆனந்த வகையில் இனிக்கும். எனக்கு
மூவர் முதலிகள் என்பதன் பொருள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இவர்கள் பாடிய முதல் ஏழு திருமுறைகளின் குறிப்பது மூவர் முதலிகள்.
பன்னிரு திருமுறைகளில் முதல் ஏழு திருமுறைகளை இந்த மூன்று அடியார் பெருமக்களும் நமக்கு வழங்கியுள்ளனர். அதில் முதல் மூன்று திருமுறைகளை திருக்கடை காப்பு என்று அழைப்போம். இது ஞானத்தோடு சம்பந்தமுடைய ஞானப்பால் உண்ட திருஞான சம்பந்தர் வழங்கிய அற்புத பதிகங்கள். இதை திருக்கடை காப்பு என்று அழைப்போம். சமண மதத்தின் உயரிய அறிவு பெற்று அதில் அதி உயரிய பட்டங்களையும் பதவிகளையும் பெற்று பின் அது பொய்யறிவு என்று உணர்ந்து சூளை நோயால் பாதிக்கப்பட்டு சிவன் அருளால் மெய்யறிவை உணர்ந்து பல்வேறு கொடும் சோதனைகளில் இருந்து மீண்டு வந்து நமக்கு உணரத் தந்த அருட்செல்வங்களாக நான்கு ஐந்து ஆறு, அதாவது நாலிலிருந்து ஆறாம் திருமுறை வரை அருளி செய்த அற்புத பதிகங்களை சிவானந்த அமுதத்தை அருளியுள்ளார். இதை அப்பர் தேவாரம் என்போம். ஏழாவது திருமுறையை ஏழாம் திருமுறை என்றும் சுந்தர தேவாரம் என்றும் திருப்பாட்டும் என்றும் அழைக்கப்படுவதுண்டு. சுந்தரரால் அருளி செய்ததால் இது சுந்தர தேவாரம் என்று அழைக்கப்படுகிறது. இவருக்கு இன்னொரு பெயரும் உண்டு, வன் தொண்டர் என்ற பெயரும் உண்டு. சிவபெருமானோடு தோழமையோடு சண்டையிட்டு அருள்களை பெற்றதால் இவர் வன் தொண்டர் என்றும் அழைக்கப்படுகிறார். தில்லை வாழ் அந்த நர்த்தம் அடியார்க்கும் அடியேன் அந்த பாடல் மூலம் அடியாருடைய சிறப்பையும் அடியாருக்கு அடிமை என்ற பக்தி மிகுதியும் இதில் பார்க்க முடியும். எட்டாம் திருமுறை திருவாசகமும் திருக்கோவையாரும் சேர்ந்தது. இது மாணிக்கவாசகர் சுவாமிகள் திருவாசகத்தை பாட இறைவன் பதிகங்களை தொகுத்து எழுதி கொடுத்தார். திருவாசகத்தினுடைய சிறப்பு, திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்ற சிறப்பு பண்புகளை பெயர்களையும் பெற்றுள்ளது. ஒன்பதாம் திருமுறை இது ஒன்பது அருளாளர்களால் திருவாய் மலர்ந்து அருளிய திருவிசைப்பா திருப்பல்லாண்டு இரண்டும் இணைந்ததுதான் ஒன்பதாம் திருமுறை. பத்தாம் திருமுறை திருமூலர் அருளி செய்த திருமந்திரம் பத்தாவது திருமுறையாக சேர்க்கப்பட்டுள்ளது.
பதினோராம் திருமுறை. இது பனிரெண்டு அருளாளர்கள் திருவாய் மலர்ந்து அருளிச் செய்த பிரபந்தங்களின் தொகுப்பாக விளங்குகிறது. இதை நம்பியாண்டார் நம்பி நமக்காக தொகுத்து வழங்கியுள்ளார்.
இதைத் தொடர்ந்து அடியார் பெருமையை விரிவாக விளக்கும் விதமாக தெய்வச் சேக்கிழார் பெருமான் திருத்தொண்டர் புராணம் என்ற பெரிய புராணத்தை வழங்கி அடியாரின் பண்பும் சிவன்பால் அன்பும் பக்தியின் உச்சம் காட்டி அச்சாரத்தை ஊட்டியுள்ளார்.